Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, canva ஆப்பில் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு பேனர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் மொபைலை ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவான ஸ்க்ரீன் கிடைக்கும். போன வீடியோவில் ஜிமெயில் ஓப்பன் பண்ணி YouTube channel எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்ததாக வந்து யூடியூப் சேனலில் canva app மூலயமா லோகோ எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, canva ஆப்லேயே வந்து பேனர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு canva ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க.
canva ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் வரும். இதில் ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். அந்த ப்ளஸ் சிம்பிள் டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் கொஞ்சம் மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், யூடியூப் பேனர், அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேனர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் யூடியூப் பேனர் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப் பேனர் செலக்ட் பண்ணோடனே இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பேனருக்கு உண்டான இமேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்கள் யூடியூப் சேனலுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு பிடிச்சதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணால் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியும். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி லோகோ ரெடி பண்ணியிருப்பீங்க. அது வந்து கேலரியில் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி ஆட் டு பேஜின்னு கொடுங்க. ஆட் டு பேஜ் கொடுத்தோன்னே உங்கள் பேனர் பேஜுக்கு வந்துடும். அதை வந்து ரீசைஸ், அதாவது சின்னதும் அந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ரவுண்டில் கொண்டு போய் உட்கார வச்சுருங்க. அடுத்ததாக வந்து நம்ம பேனருக்கு வந்து நம்ம டைட்டில் கொடுக்கணும். அதுக்கு வந்து டீ கீழே பாருங்கள், டீன்னு இருக்கா, அந்த டீயை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபாண்ட்லாம் வரும். உங்களுக்கு எந்த ஃபாண்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். அந்த வேர்ட்ஸை மட்டும் டச் பண்ணிங்கன்னா, டச் பண்ணி இன்டூ மார்க் கொடுத்தீங்கன்னா அந்த எழுத்து எல்லாமே போயிடும். அந்த எழுத்து போன வாட்டி உங்களோட பேனருக்கு நீங்கள் என்ன நேம் கொடுக்குறீங்களோ அந்த நேமை டைப் பண்ணுங்கள். அந்த டைட்டிலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணி நீங்கள் எந்த இடத்துல வச்சா உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு
இப்போ டைட்டில் அடித்தாச்சு. உங்களுக்கு இந்த ஃபாண்ட்டு பிடிக்கல அப்படின்னா கீழே பாருங்கள், ஃபாண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஃபாண்ட்டை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி உங்களுக்கு என்ன ஃபாண்ட்டு வேணுமோ அந்த ஃபாண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணால் நீங்கள் இங்கே வந்துடும், அந்த பேனரில் வந்துடும் அந்த ஃபாண்ட்டு. பாருங்கள், பேனரில் வந்துச்சுங்களா? சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க.
மறுபடியும் டி செலக்ட் பண்ணிக்கோங்க. டைட்டிலை உங்களுக்கு என்ன ஃபாண்ட்டு வேணுமோ அந்த ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் இங்கே வந்துடும். அந்த லெட்டரை டச் பண்ணி இன்ட்டு மார்க் கொடுத்தீங்கன்னா அந்த லெட்ரு எல்லாமே போயிடும். கீழே வந்து நீங்கள் என்ன லெட்ரு என்ன டைப்பிங் கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துருங்க. நான் வந்து என்ன போட்டேன்னா YouTube channel அப்படின்னு போடுறேன். இதை போட்டு நீங்கள் சைஸு வந்து சின்னதும் பெருசுமா, அதாவது இந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளி டச் பண்ணி இழுத்திங்கன்னா எல்லாமே ஒரே நேர்கோட்டுக்கு வந்துடும். அதாவது ஒரே மாதிரி நேராக வந்துடும். நம்ம டைப்பிங்லாம் பண்ணி முடித்தாச்சு. எலிமெண்ட்ஸுக்கு போங்க. எலிமெண்ட்ஸ் போனீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபு, லைக்கு, ஷேரு, கமெண்டு இந்த மாதிரிங்கிற பட்டன் மட்டும் நீங்கள் எடுத்து கூட வைக்கலாம். எது வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து சப்ஸ்கிரைங்கிற பட்டன் தான் நான் வைக்க போகிறேன். அதுமாதிரி இன்னொரு விஷயம், PROன்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த மாதிரி இமேஜ், அதாவது இந்த மாதிரி இமேஜை எதுவும் வைக்காதீங்க. நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஒரு கட்டங்கட்டமாக போட்ட மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம நல்லா இருக்காது. ஜூம் பண்ணி பாருங்களேன், கட்டங்கட்டமாக போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, இது வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேயே போய் பார்த்தீங்கன்னா PRO இல்லாதது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. PRO இல்லாத சூஸ் பண்ணி இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்ஸு தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் செலக்ட் பண்ணி பாருங்கள். PRO எதில் இல்லையோ அதை மட்டும் எடுத்து நீங்கள் கொண்டு போய் நீங்கள் அந்த பேனரில் வைக்கலாம். இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டங்கட்டமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். வச்சு காட்டி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் ஏதாவது தெரியுதா பாருங்கள். கட்டங்கட்டமாக எதுவும் தெரியல. அப்போ இதை வந்து நம்ம சின்ன சைஸ் பண்ணி அந்த பேனரில் எந்த இடத்துல வைக்கணுமோ அதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பட்டன் வச்சாச்சு. அடுத்தது எலிமெண்ட்ஸுக்கு போகணும். எலிமெண்ட்ஸு போங்க. எலிமெண்ட்ஸ் போனீங்களா இந்த மாதிரி வரும். இதில் வந்து மேலே பாருங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து லைக்குன்னு டச் பண்ணி சர்ச் கொடுங்க. இந்த மாதிரி லைக் பட்டன் வரும். நீங்கள் தம்ஸ் அப் கொடுக்கலாம், இல்லை லைக் பட்டனவே எடுத்து கொடுக்கலாம். இதுக்கு எடுத்து சின்ன சைஸ் பண்ணி நீங்கள் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துக்கு வச்சுக்கோங்க. மறுபடியும் எலிமெண்ட்ஸ் போங்க. அதில் போய் பெல் ஐக்கானை வந்து நம்ம செலக்ட் பண்ணிப்போம். பெல் ஐக்கானை வந்து செலக்ட் பண்ணால் நம்ம பேனரில் வந்துடும். இப்போ நான் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைபு, லைக்கு பட்டன் எல்லாமே வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன மாதிரி லைக் பட்டனு, பெல் பட்டன் எது வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். சைடில் பாருங்கள் ஒரு இடம் காலியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம ப்ளே பட்டன் வைக்கணும். அதில் வந்து இந்த சர்ச் பாரில் யூடியூப் ப்ளே பட்டன் அப்படின்னு YouTube channel ப்ளே பட்டன் நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே, இல்லை லோகோ அப்படின்னு டைப் பண்ணாவே உங்களுக்கு வந்துடும். நாம் இதில் வந்து PROங்கிற வேர்டு இல்லாத ப்ளே பட்டனாக எடுத்து நம்ம வைக்கணும். ப்ளே பட்டன் இங்கே வந்துருச்சு பாருங்கள். அதை வந்து ரீசைஸ் பண்ணிக்கோங்க. அந்த காலி இடத்துல எவ்வளோ தூரம் நீங்கள் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம யூடியூப் சேனலோட பேனர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், கற்றுக்கிட்டோம்னா 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ பேனர் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பேனரை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னா, மேலே பாருங்கள் ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கு இல்லையா, டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதில் டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை டவுன்லோடு கொடுங்க. இது டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இதில் வந்து பிஎன்ஜியில் வேணுமா, ஜேபக் வேணுமா, எது வேணும்னு கேட்கும். நாம் வந்து ஜேபக்குன்னு கொடுத்து டவுன்லோடுன்னு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் டவுன்லோட் கொடுத்து இந்த 3 புள்ளியை டச் பண்ணிங்கன்னா கீழே ரெண்டாவது ஆப்ஷன் வந்துருக்கு இல்லையா, கண்ணு மாதிரி, அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கேலரியில் வந்து இந்த பேனர் வந்து சேவ் ஆகிடும். பேனர் வந்து உங்கள் கேலரியில் இப்போ சேவ் ஆகிருக்கும். கேலரி ஓப்பன் பண்ணுங்கள். கேலரி ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கேலரியில் ஃபோட்டோஸில் சேவ் ஆகிருக்கும், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் பண்ண பேனர் வந்து கேலரியில் சேவ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் வந்து நம்ம யூடியூப்க்கு பேனர் ரெடி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.